அமெரிக்காவில் சிக்காகோவில் தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஃபிஃப்டி பொன்விழா நடைபெற்றிருக்கு. அதோடு சேர்த்து இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மியூசிக்கல் கான்சர்ட் அதை வந்து தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் வந்து நடத்தியிருக்காங்க ரொம்ப பிரம்மாண்டமாக. அதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஸ்பீச் இடம்பெற்றிருக்கு. சூப்பர் ஸ்டார் எங்கே அங்கே வந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ஜூம் கால் மூலமாக அந்த மியூசிக்கல் கான்சர்ட் நடக்கிற கேப்பில் சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு பதிமூணு நிமிஷம் பயங்கரமான ஒரு ஸ்பீச்சை கொடுத்து அந்த ஜூம் காலில் அங்கே இருந்த ஆடியன்ஸ் எல்லாரையும் பயங்கரமாக அதிர வச்சுட்டாருன்னு தான் சொல்லணும் சூப்பர் ஸ்டார். அதுலேயும் ரொம்ப தனக்கே உரித்தான கிண்டல் கேலியோட அந்த ஸ்பீச்சை வந்து நகைச்சுவையாக சூப்பர் ஸ்டார் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது எப்போதும் போல் அருமை நண்பர் சாமி இளையராஜா அவர்களே அப்படின்னு தான் இளையராஜா அவர்களை சாமின்னு சொல்லி அட்ரஸ் பண்ணாங்க. அதுமாதிரி பெரியசாமி அவர்கள் அவரை பற்றி பேசினார் சூப்பர் ஸ்டார். அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக பெரியசாமி அவர்கள் எனக்கு தெரியும், அதுமாதிரி என்னுடைய வீட்டுக்கு பல முறை வந்து அவர் வந்திருக்காரு, சந்திச்சிருக்கோம். எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் வந்து அமெரிக்காவில் அவர் இருந்தப்போ அவர் வந்து பொழைச்ச ஆரோக்கியமாக மீண்டு வர்றதுக்கு பெரியசாமி அவர்கள் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி பெரியசாமி அப்படிங்கிறவரை பற்றி ரஜினி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி ராம் பிரசாத் அவர்கள் அவரை பற்றி பேசும்போது எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருந்தப்போ நாலு மாதம் வந்து அவர் என்னை வந்து பார்த்துக்கிட்டாரு, தன்னுடைய சகோதரர் மாதிரி. அவங்க வீட்டில் மாஸ்டர் பெட்ரூமில் வந்து என்னை படுக்க வச்சு ஒரு குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி என்னை வந்து பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ராம் பிரசாத் அவர்களை பற்றி ரஜினி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி இளையராஜா அவர்களை பற்றி சொல்லும்போது விளையாட்டாக என்ன சொல்லியிருக்காங்க சூப்பர் ஸ்டார்னா, சாரி சாமி நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், நீங்கள் வந்து கமல்ஹாசன் பாட்டெலாம் பாடிட்டு இருந்திருப்பீங்க கான்சர்ட்டில், கிட்டத்தட்ட உங்களை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி உணர்றேன் அப்படிங்கிற மாதிரி ரஜினி அவர்கள் சொன்னோடனே ஆடியன்ஸ்லாம் பயங்கரமாக சிரித்து அதுக்கு கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரஜினி அவர்களே சொல்லுவார் எப்போதுமே, என்னதான் இருந்தாலும் கமல்ஹாசனுக்கு தான் இளையராஜா சாமி வந்து அதிகமாக ஹிட் சாங்ஸ் வந்து கொடுத்துருக்காரு, எனக்கு பெருசாக கொடுக்கலன்னு. அதை இந்த ஸ்பீச்லேயும் மறுபடியும் சொல்லியிருக்காரு ரஜினி அவர்கள். நான் இதோட என்னுடைய பேச்சை முடிச்சுக்கிறேன், இதுக்கப்புறம் சாமி வந்து கமல்ஹாசன் பாட்டெலாம் பாடி உங்களை சந்தோஷப்படுத்துவார், எனக்கு வந்து பொதுவாக என் மனசு தங்கம், ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் இது மாதிரியான ஒரு சில ஹிட் சாங்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் எல்லா பாட்டும் ஹிட்டு கொடுத்தது பூரா அவர் கமல்ஹாசனுக்கு தான். ஒரு நாயகனாக இருக்கட்டும் அப்படியே ஒவ்வொரு பாட்டு அவருக்கு தான் கொடுத்துருக்காரு எல்லாமே. அதுக்கு காரணம் கமல்ஹாசன் விதவிதமாக பல்வேறு பாத்திரங்கள் வித்தியாசமாக பண்ணுவாருங்கிறதுனால கூட இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பேச்சை முடிக்கும் போது ஒரு வார்த்தையும் ரஜினி அவர்கள் சொல்லி தான் முடித்தாங்க. அது பயங்கர ஒரு ஹியூமரான ஒரு விஷயமா போச்சு. இளையராஜா அவர்களே சொல்லுவார், நான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பாட்டு போடுவேன், ஆனால் கமல்ஹாசனும் அப்படி தான் சொல்லுவார், ரஜினிக்கு தான் நீங்கள் ஹிட் சாங்ஸாக கொடுக்குறீங்கன்னு, ரஜினியும் அப்படி தான் சொல்லுவார், கமல்ஹாசனுக்கே நீங்கள் ஹிட் சாங்ஸ் கொடுக்குறீங்கன்னு, நான் ராமராஜன் கூட நல்ல பாட்டு தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்கள் சொல்லுவார். ஆனால் உண்மையாகவே சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொன்னது ஒரு விளையாட்டுக்கு தான், மற்றபடி சூப்பர் ஸ்டாருக்கு எவ்வளோ மறக்க முடியாத பாடல்களை இளையராஜா அவர்கள் கொடுத்துருக்காங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது போக வேற என்னெல்லாம் ரஜினி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க அந்த ஃபங்க்ஷனில் அப்படின்னா, அமெரிக்காவை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிக்காகோ அது வந்து விவேகானந்தர் அவர்கள் கொடுத்த அந்த மறக்க முடியாத ஒரு ஸ்பீச் சிகாகோவில் நம்ம யாரும் மறக்க முடியாது. சனாதன தர்மத்தை விளக்கி விவேகானந்தர் அவர்கள் பேசின பேச்சு, ஒரு மனிதனுக்கு வந்து பரம ஞானம் அப்படிங்கிறது கிடைக்கணும்னா வேதம் இதெல்லாம் எவ்வளோ முக்கியம், பழைய வரலாறுகள் புராணங்கள் அதெல்லாம் அது எல்லாத்தையும் விவேகானந்தர் அவர்களுடைய இந்த பேச்சு வந்து நமக்கு கொடுத்துச்சு. அதுமாதிரி பெரிய புரட்சியை வந்து ஏற்படுத்தின பேச்சு அது சிக்காகோவில் விவேகானந்தருடைய பேச்சு. அதுக்கப்புறம் தான் ராமகிருஷ்ண ஆசிரமங்கள் எல்லாம் வந்து இந்தியாவில் நிறையா வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஞானத்தை தேடி ஆன்மீக பூமியான இந்தியாவுக்கு நிறையா பேர் வர ஆரம்பித்தாங்க விவேகானந்தர் அந்த ஸ்பீச்சை வந்து கொடுத்ததுக்கு பிறகு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்பீச் விவேகானந்தருடைய ஸ்பீச் நடந்த இந்த சிக்காகோவில் அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதுமாரி அமெரிக்கா வல்லரசு நாடாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எத்தனையோ நாட்டு மக்களை வந்து வாழ வச்சிருக்கு. மெக்சிகோவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், பிலிப்பைன்ஸாக இருக்கட்டும், சைனா, ஜப்பான், பாகிஸ்தான், இப்படி எவ்வளவோ பேர் வந்து அமெரிக்காவில் மிகச்சிறந்த முறையில் வந்து இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு ஊர் தான் வந்து அமெரிக்கா அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை பற்றியும் சூப்பர் ஸ்டார் பெருமிதத்தோடு சொல்லியிருக்காரு. அதுமாதிரி இளையராஜா அவர்களை பற்றி சொல்லும்போது நூறு இருநூறு வருஷங்களுக்கு ஒரு வாட்டி தான் இளையராஜா அவர்கள் மாதிரியான மகான்கள் வந்து பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்களை பற்றி சூப்பர் ஸ்டார் வந்து சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் இந்த ஐம்பது ஆண்டுகள் ஆயிருக்கு பொன்விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஆரம்பித்து அவங்க எவ்வளவோ உதவிகள் பண்ணுறாங்க. அந்த தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை மூலமாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறாங்க, கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு உதவுறாங்க, ஃபார்மர்ஸ்க்கு உதவுறாங்க, மெடிக்கல் கேம்ப்ஸ் நிறையா நடத்துகிறாங்க. அது மாதிரி இதில் இருக்கிறவங்க பூரா ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், பல பேர் சம்பளமே வாங்காமல் இதில் வந்து வேலை பார்க்குறாங்க. இதில் வரக்கூடிய பணம், தமிழ்நாடு ஃபவுண்டேஷனில் வரக்கூடிய பணம்லாம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பணம் வந்து மக்களுக்கு தான் போகுது. ஒரு சதவீதம் தான் அதை வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து போகுது. அதுமாதிரி தமிழ் மக்களுடைய குணம் வந்து சொல்லணும்னா பயங்கர உழைப்பாளிகள்னால் அது என்றைக்குமே தமிழ் மக்கள் தான். ஏன்னா இந்தியாவுடைய மூளை அப்படின்னா நம்ம டெல்லியை சொல்லுவோம், இந்தியாவுடைய இதயம் அப்படின்னா நம்ம பாம்பேயை சொல்லலாம். நான் வந்து பாம்பேயில் அம்பானி, டாட்டா இவங்க எல்லாரோடையும் நெருங்கி பழகியிருக்கேன். அதுமாதிரி டெல்லியில் பிரைம் மினிஸ்டர்ஸ் வாஜ்பாயில் ஆரம்பித்து நரசிம்மராவிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வரைக்கும் எல்லோரோடையும் சேர்ந்து பழகி அவங்களோட சாப்பிடக்கூடிய அளவுக்கு நான் நெருக்கமாக பழகியிருக்கேன். இவங்க எல்லாருமே வந்து, அதாவது டாட்டா, அம்பானி, வாஜ்பாய், நரசிம்மராவ், மோடி இவங்க எல்லாருமே அவங்களுடைய பர்சனல் மேனேஜர்ஸாக, அவங்களுடைய சொந்த அட்வைசர்ஸாக யாரை வச்சுக்குவாங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தமிழ் ஆளுங்களை தான் வந்து வச்சுக்குவாங்க. இது வந்து நிறையா பேருக்கு புது தகவலாக இருக்கலாம். எதுக்காக அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, எதுக்காக தமிழியன்ஸை வந்து நீங்கள் உங்களுடைய பர்சனல் அட்வைசர்ஸாக வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவங்க சொன்னது என்னென்னா, தமிழர்கள் அப்படின்னாலே நாணயமானவர்கள், உழைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகுந்தவர்கள் தான் நம்முடைய தமிழர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழர்களுடைய பெருமையை அமெரிக்காவில் சிக்காகோவில் போய் சூப்பர் ஸ்டார் வந்து சொல்லியிருக்காங்க அந்த காலில். இது வந்து ஒரு எவ்வளோ பெரிய பெருமையான விஷயம் அப்படிங்கிறத பாருங்கள். அதுமாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு விஷயம், எப்போவுமே சூப்பர் ஸ்டார் தன்னுடைய ஸ்பீச்சில் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மெசேஜ் மாதிரி இதையும் கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, அட்ஜஸ்ட்டு ஒன்று, ரெண்டாவது அடாப்ட்டு, மூணாவது அகாமடேட்.
அட்ஜஸ்ட்டு, அடாப்ட், அகாமடேட், இந்த மூணு விஷயங்களையும் நம்ம ஆஃபீஸ்லேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, வேலையிலையும் சரி, எல்லாத்துலேயுமே நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை வந்து ரொம்ப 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 நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பயங்கரமான ஒரு அப்ளாஸ் அந்த இடத்துல வந்து வந்துச்சு. ஒரு சூப்பரான ஒரு ஆராவை வந்து அந்த ஆடியன்ஸ் மத்தியில் சூப்பர் ஸ்டார் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது மாதிரி பேச பேச முடிக்கும் போது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கமல்ஹாசனுடைய சாங்ஸ்லாம் தொடர்ந்து சாமிகள் வந்து பாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்னு சொல்லி ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஸ்டைலில் சூப்பர் ஸ்டார் தன்னுடைய உரையை நிறைவு செஞ்சாங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மன நிறைவான ஒரு உரை சூப்பர் ஸ்டாருடைய இந்த ஸ்பீச் அப்படிங்கிறது, அதுதான் சொல்லணும். அதை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் நம்மளும் இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய இந்த ஸ்பீச் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.